சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவாக விளங்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வருடைய திருவருட்கருணையினால் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னென்னா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு பண்டிகை. அது என்ன பண்டிகை அப்படின்னா, பெண்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த பண்டிகை, ஒரு திருவிழா. ஒரு நாள் இல்லை, 10 நாட்கள் கொண்டாடக்கூடிய நாள். இந்த விழாவைத்தான் நவ இரவுகள் அப்படின்றத நவராத்திரி அப்படின்னு சொல்லி 9 இரவுகளாக அதை வகைப்படுத்தி, அதையும் மும்மூன்று இரவுகளாக 3 தேவியர்களுக்கு பிரித்து அவர்களுக்கு நன்றி கூறும் விதமாக கொண்டாடக்கூடிய இந்த நவராத்திரி விழா. நம்ம பெரும்பாலும் பார்த்துருப்போம், இந்த சீசனில் குட்டி குட்டியாக அந்த கொலு பொம்மைகள் எல்லாம் எல்லாரும் விற்றுட்டு இருப்பாங்க. எதற்காக அப்படின்னா, அதையெல்லாம் வாங்கி கொலு வைத்து நாமெல்லாம் வீட்டில் வழிபாடு பண்ணணும் அப்படின்றதுக்காக. அந்த கொலு வழிபாட்டினுடைய முக்கியத்துவம் என்னன்னு அப்படின்னா, அன்னை பராசக்தியாக விளங்கக்கூடிய ஆதிசக்தி. மொத்தம் மும்மூர்த்திகள்னு 3 பேர், பிரம்ம விஷ்ணு சிவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மாவினுடைய சக்தியாக விளங்கக்கூடியவள் சரஸ்வதியாகவும், விஷ்ணுவுடைய சக்தியாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமியாகவும், சிவபெருமானுடைய சக்தியாக விளங்கக்கூடியவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கக்கூடிய அன்னை ஆதிசக்தியாகவும் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அதில் அந்த 3 தேவியர்களுக்கும் கல்வியையும் செல்வத்தையும் வீர பலத்தையும் தரக்கூடிய அந்த 3 தேவியரையும் நம்ம ஒரு சேர வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் இந்த நவராத்திரி 9 நாட்கள் கொண்டாடக்கூடிய திருநாள். இந்த நாளில் முதல் 3 ராத்திரிகள் அன்னை பராசக்தி அப்படின்னும், ரெண்டாவது 3 ராத்திரிகள் லக்ஷ்மின்னும், மூன்றாவது 3 ராத்திரிகள் சரஸ்வதி அப்படின்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவி மகாத்மியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த மகிஷாசுரன் அப்படின்ற அரக்கனை அம்பிகை சம்ஹாரம் செய்வதற்காக, சம்ஹரிக்கிறதுக்காக அவள் வெளிப்பட்டு அந்த அசுரனை சங்கரித்த அழித்த அந்த திருநாளே இந்த நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறதாம். அப்புறம் ஏன் கொலு பொம்மையெல்லாம் வைக்கிறோம்? சந்தேகம் இருக்கு இல்லைங்களா? அந்த சந்தேகத்துக்கான விடையும் இதில் தான் இருக்கு. அதாவது கொலு அப்படின்றது ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி வைப்பாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் அதனுடைய விதி ஒன்றுதான்.
படிப்படியாக இருக்கும். அந்த படியில் பார்த்தோம்னா கீழ் முதல் படி, அடுத்து ரெண்டாவது படி, மூன்றாவது படி, நான்காவது படி, ஐந்தாவது படி அப்படின்ற மாதிரி அதனுடைய அமைப்பு இருக்கும். அதில் மேல் வரிசையில் பார்க்க போனால் இறைவனாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான், மகாலட்சுமி, சரஸ்வதி, சிவபெருமான், பார்வதி இவங்களெல்லாம் இருப்பாங்க. ரெண்டாவது வரியில் பார்த்தோம்னா மகாவிஷ்ணுவினுடைய தசாவதாரங்களும் அஷ்டலக்ஷ்மிகளும் இருப்பாங்க. அதுலேயே மாரியம்மன், துர்க்கை உள்ளிட்ட தெய்வங்கள் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த வரிசையில் பார்க்கும்போது தேவர்கள் எல்லாம் எந்திசை பாலர்கள்னு சொல்லக்கூடிய இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்ட திக்கு பாலர்கள் இருப்பாங்க. அதற்கு அடுத்த வரிசையில் பார்க்க போனால் ரிஷிகள் எல்லாம் இருப்பாங்க. அந்த ரிஷிகளுக்கு அடுத்த வரிசையில் பார்க்க போனால் மனிதர்கள், இந்த கல்யாண கோலம், அந்த வித்வான்கள் எல்லாம் வாசிக்கிற மாதிரி இந்த மாதிரியான பொம்மைகள்லாம் வைப்பாங்க. அதற்கு அடுத்ததில் பார்த்தோம்னா விலங்குகள் இருக்கும். அதுக்கு அடுத்ததில் பறவைகள் இருக்கும். அதுக்கு அடுத்ததில் மீன்கள், பாம்புகள், ஊர்வன இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் இருக்கும். அதுக்கு கீழே மரம், செடி, கொடி அந்த மாதிரியானதும் நீர் ஊற்று அந்த மாதிரிலாம் செய்து வைப்பாங்க. அது என்னன்னா மொத்தம் 9 தினங்கள் போர் நடக்குதாம். யாருக்கு? அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே. அப்போ முதல் 7 தினங்கள் தேவர்கள் எல்லாம் போய் அந்த மகிஷாசுரனுடைய தலைமையிலான அந்த அசுர கும்பலில் போய் சண்டையிட்டு தோற்று தோற்று வந்துடுறாங்க. அப்போ வந்து தேவர்கள் எல்லாம் சிவபெருமான்கிட்ட முறையிடும் போது அப்போ மகாவிஷ்ணு ஒரு சிந்தனை கொடுக்குறார். பிரம்மாவினுடைய சக்தியையும் விஷ்ணுவனுடைய சக்தியையும் சிவனுடைய சக்தியையும் ஒன்று கூட்டி ஒரு தேவியை உருவாக்கலாம், ஒரு மகாசக்தியை உருவாக்கலாம். 3 சக்திகள் சேர்ந்து அது மகாசக்தி இல்லையா, அதை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஷ்டமி தினத்துல அவங்க ஒரு மகா வேள்வி அப்படின்னு சொல்லக்கூடிய யாகத்தை வளர்த்தி அந்த யாகத்திலிருந்து ஒரு மகாசக்தியாக விளங்கக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தை உருவாக்குறாங்க. அது வேற யாரும் கிடையாது, அஷ்டமி சந்திரகலாதரி அப்படின்னு சொல்லக்கூடிய மகாசக்தியாம் துர்க்கை. அவளே காளி, அவளே சண்டி, அவளே மகாசக்தி. அந்த அற்புதமான அந்த துர்கா பரமேஸ்வரி அவதாரம் செய்ததுனால அந்த அஷ்டமிக்கு பேர் துர்காஷ்டமி அப்படின்னு பேர். அந்த துர்காஷ்டமி நன்னாளில் அவதரித்த அந்த பராசக்தி அடுத்த நாள் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் போருக்காக ரெடியாக இருக்கா இல்லைங்களா? அந்த போருக்கு என்னென்ன ஆயுதங்கள் தேவையோ, கத்தி, சூலம், டமரு, அது மட்டும் இல்லாமல் வேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈட்டி, அடுத்தது கதாயுதம், அடுத்து சண்டைகளை தடுக்கக்கூடிய கேடயம், இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் வந்து வச்சு அவளுக்கும் பெரிய தேவனாக இருக்கக்கூடிய பரமசிவன் கிட்ட வச்சு பூஜிக்கிறார். அந்த பூஜிக்கிற நாளைத்தான் 9வது தினமாக நாம் எல்லாம் இன்றைக்கும் ஆயுதங்களை வைத்து அன்னை பராசக்தியே பூஜை பண்ணதுனால நம்ம இதை ஆயுத பூஜைன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஆயுதங்களை எல்லாம், போருக்கு தேவையான உபகரணங்களை எல்லாம் அன்னை வைத்து பூஜை பண்ணாலும் யார்? துர்கா பரமேஸ்வரி. அந்த நாள் இன்றளவும் நம்ம கிட்ட ஆயுத பூஜையாக கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த நாள் அவள் போருக்கு போகிறாள். போகிற இடத்துல தான் 10வது நாள் அந்த போரில் மகிஷனை சம்ஹரிக்கிறா. அவனுடைய ரத்தம் எங்கெங்கெல்லாம் கீழே விழுதோ அங்கெங்கெல்லாம் ஒரு சூரன் மறுபடி மறுபடி பிறக்கிறான். அது என்னன்னு பார்க்கும்போது கடைசியில் அது பிரம்மாவினுடைய வரம். ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் விழுற இடத்துலெல்லாம் ஒரு ஒரு சூரன் மீண்டும் உயிர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரம்மா கிட்ட அவன் வாங்கின வரத்தின் பேரால மீண்டும் அவதரிக்க, அந்த இடத்துல நம்ம துர்கா பரமேஸ்வரி சண்டி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அகோர சுரூபம் ஒன்றை கொண்டு வந்து இவள் சம்ஹாரம் பண்ண பண்ண அந்த ரத்தத்தை எல்லாம் ஒரு சொட்டு விடாமல் அவளுடைய கபாலத்திலே பிடித்து அந்த சண்டியை அவ எடுத்துக்க சொல்றான். இப்படியாக அந்த மகிஷாசூரனை சம்ஹாரம் செய்த விஜயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெயக்கொடி, வெற்றி கொடி நாட்டிய அந்த திருநாள் விஜயதசமி. தசமின்னா 10வது நாள். அந்த போர் மொத்தம் 9 நாள் நடந்தது. 10வது நாள் அவள் விஜயம் பெற்றாளாம். விஜயம்னா அவள் அம்பிகை. விஜயம் அப்படின்றதுக்கு 2 பொருள் உண்டு. ஒரு விஜயம் அப்படின்றது என்னன்னா, நம்ம வந்து வர்றது, அதாவது ஒரு ராஜாவோ ஒரு ராணியோ ஒரு இடத்துக்கு பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு பயணிக்கிறதுக்கு பேர் விஜயம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று ஜெயக்கொடி நாட்டுதல், வெற்றி பெறதுக்கு பேரும் விஜயம்னு சொல்லுவாங்க. ஆகமொத்தம் அன்னையாக விளங்கக்கூடியவள் அன்னைக்கு தான் முத முத போருக்கே வரா. அதை விஜயம் செய்தவளாகவும் அந்த போரையே ஜெயம் செய்தவளாகவும் இருக்கக்கூடிய அந்த நாள் தான் விஜயதசமின்னு இன்றளவும் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. இந்த அற்புதமான அந்த திருநாளில் நாமும் நம்முடைய அசுர குணங்களையும் நம்மிடம் இருக்கக்கூடிய வீண் தேவையில்லாத தன்மைகளையும் அன்னையினுடைய திருவடியில அழிந்து நன்மையே பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்பிகையை வழிபாடு செய்வோம் அந்த 10 நாட்களும். அந்த 10 நாள் பார்த்தோம்னா எல்லா கோவில்களையும், சிவாலயமாகட்டும், பெருமாள் கோயில்களாகட்டும், அம்பிகையினுடைய ஆலயங்களாகட்டும், எல்லா கோயில்களும் விசேஷமான முறையில் அபிஷேகம், அலங்காரங்கள், தினம் ஒரு அலங்காரம், 10 நாளும் 10 விதமான அலங்காரங்கள் இருப்பாங்க. அந்த பூஜைகளில் முடிந்த அளவு கலந்துக்குங்க. விசேஷமான முறையில் சந்தன காப்பு, குங்கும காப்பு, மஞ்சள் காப்பு, விபூதி காப்பு எல்லாம் சாத்தப்படும். அதுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அந்த பூஜைக்கு தேவையான மலர்களை வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 10வது நாள் அந்த மகிஷனை வதம் பண்ண நாளாக இன்றளவும் எல்லா கோயில்களையும் அம்பு போடும் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா கொண்டாடுவாங்க. கோவில் வாசல்ல வாழை மரத்தை நட்டு அந்த கோயிலுடைய பிரதான தெய்வமாக இருக்கக்கூடிய அம்பிகை கையில் வில்லம்போட போய் அந்த அசுரனை சம்ஹரித்ததாக சொல்லி அந்த அம்பை கொண்டு போய் அந்த வாழை மரத்தை விட்டு வாழை மரத்தை வெட்டி சாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் பிராயச்சித்தத்தோட அம்பாள் உள்ள வருவாள். இந்த விழா இன்றளவும் நம்ம சிவாலயத்திலிருந்து, நம்ம திருவாமூர் கோயிலிருந்து, திருவதிகையிலிருந்து, திருநாவலூர்லேருந்து இங்கே வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிவாலயங்களையும் நடக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்குது.
இந்த நாளில் சுமங்கலிகளுக்கு மஞ்சள், குங்குமம், ஜாக்கெட் பெட்டு, வளையல், சீப்பு, தாம்பூலம், பூ இதெல்லாம் வச்சு கொடுக்கும்போது தாலி பாக்கியம் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அம்பிகை வரம் கொடுத்துருக்காங்க. ஆகையினால் உங்களால் முடிந்தது 3 பேருக்கோ 5 பேருக்கோ 7 பேருக்கோ சுமங்கலிகளுக்கு உங்கள் கைகளால் மஞ்சள், குங்குமம், ஒரு தாலி சரடு, ஒரு பூவாவது வைத்து கொடுத்து அன்னையினுடைய பரிபூரணமான அருளுக்கு நீங்கள்லாம் பாத்திரமாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். சிவாய நம.